புக்கு இருக்கு வேணாமா?
ஆஹா, எதுவும் பண்ண முடியாது.
புக்கு இல்லையே.
புக்கு கொடுத்துட்டியா
ஆமாம், அவங்க
ஆ,
ஸ்கூலில்?
மூளையிலேருந்து கண்ணு நரம்பு
ஸ்கூல்ல தான் இருக்கு.
வேறு ப்ரைல் புக் கொடுக்கலாமாம்மா?
வளர்ச்சில்ல, அதுவாக வளர்ந்தாதான் அந்த
ஆ, கொடுங்க.
வேறு ப்ரைல் புக் கொண்டாந்து வந்தாச்சு.
கிடைக்கும். அதுலேருந்து நானும் நிறைய வாங்கி பார்த்துன்னு வந்து அதுக்கப்புறம் விட்டேன்.
ஸ்கூலுக்கு எப்படி போவீங்க? நடந்தே போயிடுவீங்களா? எப்படி போவீங்க?
அம்மா கூட்டிகிட்டு போவாங்க.
ஆ.
அம்மா அப்பா கூட்டிகிட்டு. சிரிக்க சிரிக்க தெனாலிராமனின் குட்டி கதைகள். தெனாலி என்பது ஒரு அழகான ஊர். கோடை காலத்தில் அவ்வூரில் மழை வருவதற்கு தாமதமாகியது. மக்கள் செய்த முயற்சிகள் எல்லாம் பயனற்று மகிழ்ச்சி அடைந்தனர். இந்த மழை பெய்தது என்று மக்கள் எண்ணினார்கள். அப்பொழுது தெனாலிராமன் மட்டும் ஏதோ யோசித்துக் கொண்டிருந்தார். சற்று நேரம் யோசித்த பின் இருக்கு, ஆனால் புக்கு இங்கே இல்லை.
இங்கிலீஷ் இருக்கும், புக்கு வந்து ஸ்கூலில் இருக்குது.
புக்கு கிடையாது.
புக்கு ஸ்கூலில்.
அப்போ படிக்கிறது அப்போ
இப்போ தமிழ்.
தமிழ் மீடியம் தாங்க, ஆனால் இங்கிலீஷும் இங்கிலீஷ்.
தமிழ் தான்.
பொறுமையாக பொறுமையாக வாங்க.
வழக்கமாக நான் புது இடம்னாக்கா தெரியாது.
ம் ம் ம். நீங்கள் என்ன வேலை செய்றீங்க?
ம். பீரோ திறக்க முடியுமா?
ஆ,
சொன்னாங்க, ஃபோன் நம்பர் கேட்டாங்க, கிடைக்கலன்ட்டாங்க. சரி, ஸ்கூலில் போய் கேட்டோம். ஸ்கூலில் போய்ட்டு அவன் புது சைட்டு போல எனக்கு தெரியாது. ஆனால் அவங்க அப்பா இதில் ஸ்ப்ளெண்டரில் வருவார், வீடு கிடச்சிது. பங்கரில் போய்ட்டு, ஐயோ உங்கள் வீடு நேரம் கடைசி வீடுன்னு நான் அங்கே போயிட்டேன். தெரிஞ்ச இடம் தான் இல்லை.
வெயில் எப்படி இருக்கு?
இங்கே கம்மியாக தான் இருக்குது வெயில்.
சரி, போகலாமா? வெளியில் போகலாமா?
ஆ.
போங்க. பார்த்து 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 பார்த்து.
சொல்லு, முதல்ல அதே தான் சொல்லு.
என் பேர் சண்முகப்பிரியா. நான் ஆனந்தரங்க பிள்ளை கவர்மெண்ட் ஸ்பெஷல் ஸ்கூல் படிக்கிறேன்.
மேலே பாரு.
நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th வரைக்கும் இங்கே தான் படித்தேன். நான் 442 மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். Tamil 97, English 77, maths 81, science 94, social 93. இந்த மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு எங்கள் சார் டீச்சர் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க எல்லாருக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் எங்கள் பேரண்ட்ஸ் எல்லாருக்குமே நான் thanks சொல்லிக்கிறேன்.
எங்களை மாதிரி மாற்றுத்திறனாளி ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ஸ்கூலில் படிக்கிறதுக்கு நான் ஸ்கூல் கட்டின கவர்மெண்ட்டுக்கு thanks சொல்லிக்கிறேன். சமூக நலத்துறைக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன்.
11th 12th என்ன படிக்கணும்?
11th 12th படிக்க வந்து நான் தமிழ், இங்கிலீஷ், வரலாறு, புவியியல், பொருளியல், ஹோம் சயின்ஸ். எதிர்காலத்தில் நான் ஐஏஎஸ் ஆகணும்னு ஆசைப்பட்றேன்.
ஓகே.